பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோபு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 33, இறை வார்த்தை 4. இறைவனின் ஆவி என்னை படைத்தது, எல்லாம் வல்லவரின் மூச்சு என்னை வாழ்விக்கின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்திலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். நீங்களும் என்னை ஆசீர்வதித்து எனக்காக ஒவ்வொரு நாளும் ஒரு அருள் நிறைந்த மரியே ஜெபம் சொல்லி ஜெபியுங்கள். அந்த ஜெபம் என்னை தாங்கும். அந்த ஜெபம் ஆண்டோடைய வார்த்தைகளை உலகமெங்கும் எடுத்து செல்ல எனக்கு உதவி செய்யும். அந்த ஜெபம் என்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளும். அந்த ஜெபம் என்னை பாதுகாத்து கொள்ளும். எனவே அன்னை மரியாளுடைய கரங்களிலே நாம் விழும் பொழுது உண்மையிலே அவர்கள் நம்மை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். தாய் தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வதைப் போல, கோழி குஞ்சுகள் தன்னுடைய குஞ்சுகளை இறக்கைக்குள் வைத்து பாதுகாத்துக் கொள்வதைப் போல ஒவ்வொரு நாளும் அன்னை மரியாள் நம்மை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். அதே போல் ஜெப விண்ணப்பங்களை, ஜெப கருத்துக்களை அனுப்ப வேண்டுமே என்றால் என்னுடைய போன் நம்பரை நீங்கள் பார்க்கலாம். அதன் வழியாக உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களையும் ஜெப கருத்துகளையும் என்னிடம் அனுப்பலாம். அவற்றை வைத்து உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் உங்களுடைய நலனிற்காகவும் நான் ஆண்டவரிடம் மன்றாடுவேன். பிரியமானவர்களே, கடவுளுடைய வல்லமையை பற்றி நாம் அறிந்து இருக்க வேண்டும். உண்மையிலே என் கடவுளுடைய பலன் என்ன, கடவுளுடைய ஆற்றல் என்ன, ஏன் கடவுள் என்னை இங்கு உருவாக்கினார், எதற்காக இந்த உலகத்திலே நல்லவர்கள் வாழ முடியவில்லை, கெட்டவர்கள் வாழ்கிறார்கள், ஏன் இந்த உலகத்தை முழுவதும் சில மனிதர்கள் மட்டுமே சுரண்டி கொண்டு இருக்கிறார்கள், ஏமாற்றிக் கொள்கிறவர்கள் எல்லோருமே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அப்படி என்கின்ற பல கேள்விகள் உங்களுடைய உள்ளத்திலே எழும்பலாம். பிரியமானவர்களே, கடவுளுடைய வல்லமைக்கு கீழ் எந்த ஒரு மனிதனும் நிற்க முடியாது. கடவுளுடைய ஓங்கிய புயத்தின் கீழ் எந்த ஒரு மனிதனும் கடந்து செல்ல முடியாது என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். பாருங்கள், யோபு என்கின்ற ஒரு பக்தன் அவனுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்து போய்விட்டான். ஒரே நாளிலே அவனுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாறிவிட்டது. செல்வ சீமானாக இருந்தவன், ஒரு அரசரை போல வாழ்ந்தவன், அவனுடைய வாழ்க்கையிலே சாத்தானினால் ஒரு சோதனை வந்தது. அந்த சாத்தானுடைய சோதனையினால் எல்லாவற்றையும் இழந்து போனான். ஆனாலும் எல்லாவற்றையும் இழந்த பிறகும் அவன் விசுவாசத்திலும் கடவுள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையிலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் குறைவுபட்டது இல்லை. அவன் கடவுளுக்கு முன்பாக இருந்து மன்றாடுகின்றான். ஒவ்வொருவரும் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாவற்றிற்கும் பதில் கொடுத்தார். அவர் அழகாக சொன்னார், கடவுளிடம் இருந்து நல்லதை மட்டும் பெற்றுக்கொள்வது போதுமா, கெட்டதை பெற்றுக்கொள்ள கூடாதா என்று தன்னுடைய மனைவியை நோக்கி அவர் சொன்னார். பிரியமானவர்களே, அந்த யோபு பக்தன் தான் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்லுகின்றார், இறைவனின் ஆவி என்னை படைத்தது, எல்லாம் வல்லவரின் மூச்சு என்னை வாழ்விக்கிறது. பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய உடல் எல்லாம் இந்த இரண்டு வாக்கியங்களிலே அமைந்திருக்கின்றது. எல்லாம் வல்லவரின் இறைவனின் ஆவி என்னை படைத்தது. கடவுள்தான் நம்மை படைத்தார். பரிசுத்த ஆவியானவர் சொல் வடிவம் எடுத்து நம்மை உருவாக்கினார். அந்த பரிசுத்த ஆவியானவர் தங்கக்கூடிய ஆலயமாக நாம் இருக்கின்றோம். எல்லாம் வல்லவருடைய உயிர் மூச்சியை தான் நாம் சுவாசித்துக் கொண்டு இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் முழுவதும் ஆக்சிஜன் இல்லை என்றால் நம்மால் இந்த உலகத்திலே வாழ முடியாது. ஒரு நொடி பொழுதிலே ஆண்டவர் ஆக்சிஜனை நிப்பாட்டி விட்டார் என்றால் இந்த உலகத்தில் தான் தான் பெரியவன், நீதான் பெரியவன், அவள் தான் பெரியவள் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறவர்கள் எல்லோருமே ஒரு நொடியிலே அவர்கள் அழிந்து போவார்கள். ஆனால் கடவுள் நம்மை படைத்தார். அவருடைய உயிர் மூச்சு நமக்குள் இருக்கிறபடியினால் இன்றும் நம்மை வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றார். இது கடவுளுடைய வல்லமை. இரண்டாவதாக அப்ரஹாமுடைய வாழ்க்கையில் பாருங்கள், 99 வயது ஆகியும் அவருக்கு குழந்தை இல்லை. அந்த நேரத்திலே ஆண்டவருடைய தூதர்கள் அவரை தேடி வருகிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தையை சுமந்து கொண்டு வருகிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தையை அவருக்கு சொல்லி, உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் இந்த முதிர்ந்த வயதிலே என்று சொன்ன பொழுது அவருக்குள் ஒரு கலக்கம் இருந்திருக்கலாம், இது எப்படி நடக்கும் என்றும். ஆனால் கடவுளுடைய வல்லமை செயல்பட்டது. அந்த 99 வயதிலே ஆண்டவருடைய வல்லமை கடந்து வந்தபடியினால் அவருக்கு ஈசாக்கை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அன்பார்ந்தவர்களே, அது கடவுளுடைய வல்லமை. பாருங்கள், இஸ்ரவேல் மக்களை அரசனுடைய கரத்தில் இருந்து, பார்வோனுடைய கரத்தில் இருந்து ஆண்டவர் விடுவிக்கின்றார். ஆண்டவர் அவர்களோடு மக்களுடைய அழுகுரலை கேட்டு அவர்களை விடுவிக்க மோய்சனை எழுப்புகின்றார். மோய்சன் எழுந்து வந்து ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த எல்லாவற்றையும் அவன் பெற்று ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தவனாய் அரசனுக்கு முன்பாக வந்து பேசுகின்றான் தைரியமாக. ஏனென்றால் அவனோடு கூட இருந்தது கடவுளுடைய ஆவி, கடவுளுடைய உயிர் மூச்சு, கடவுளுடைய வல்லமை. தன்னுடைய சொந்த வல்லமையினால் அவன் போகவில்லை. கடவுளுடைய வல்லமையினால் மோய்சன் சென்றபடியினால் அந்த பார்வோனுடைய பிடிகளில் இருந்து, அந்த கொடுங்கோல் ஆட்சிக்காரனுடைய கரத்தில் இருந்து தன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளை விடுவித்து பாலும் தேனும் நிறைந்த கானான் தேசத்திற்கு அழைத்து சென்றார். அது கடவுளுடைய வல்லமை. அன்பார்ந்தவர்களே, யோர்தானை இரண்டாக பிரித்தது கடவுளுடைய வல்லமை. எரிகோ சுவரை இரண்டாக உடைத்தது கடவுளுடைய வல்லமை. செங்கடலை இரண்டாக பிளந்து ஒரு பாலை நிலத்தில், ஒரு தரிசு நிலத்தில் நடப்பதை போல மக்கள் நடந்து சென்றது கடவுளுடைய வல்லமை. ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்கள். அவருடைய வார்த்தைகள் இந்த உலகத்திலே நிறைய செயல்களையும் சொற்களையும் சொல்லும் பொழுது அவை நிறைவேற்றாமல் திரும்பி வருவது இல்லை என்று எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலே நாம் வாசிக்கலாம். அன்பார்ந்தவர்களே, தான் அரசன் தாவீதினுடைய வாழ்க்கையை பாருங்கள். சிறு பையனாக இருந்தவன் கோலியாத்தை ஒரு கூழாங்கல்லை கொண்டு அவன் கொன்றது கடவுளுடைய வல்லமை. அது தாவீதினுடைய வல்லமை அல்ல. அந்த சிறுவன் அழகாக சொன்னான், சிங்கங்களின் பிடியில் இருந்தும் கரடிகளின் பிடிகளில் இருந்தும் விடுவிக்கும் என் கடவுள் இவன் எனக்கு ஒன்றும் இல்லை, இந்த பெலிஸ்தியருடைய கரத்தில் இருந்தும் என்னை விடுவிப்பார் என்று சொல்லி கடவுளுடைய வல்லமையினால் கடந்து சென்றான். அங்கே அற்புதம் நடந்தது. அந்த அரக்கனை கொன்று ஒரு வெற்றியை அவன் சூட்டினான். அரசராக கடவுள் அவரை திருமுகப்படுத்தினார். அன்பார்ந்தவர்களே, இதே போல் நாம் வாசித்துக் கொண்டே போகலாம். கடவுளுடைய வல்லமை சவுலை பவுலாக மாற்றியது கடவுளுடைய வல்லமை. ஒவ்வொரு மனிதனையும் மனம் திரும்ப வைத்தது கடவுளுடைய வல்லமை. நோய்களை புதிய ஏற்பாட்டிலே குணப்படுத்தியது கடவுளுடைய வல்லமை. ஆண்டவருடைய வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கடந்து வந்தது. அதே வல்லமைதான் இன்றும் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் நாம் ஆண்டவரை தேடாதபடி, நாம் ஆண்டவரை நாடாதபடி, ஆண்டவரோடு இணைந்திருக்க விருப்பப்படாதபடி ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். உரோமியர் 8வது அதிகாரம் 11வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். இந்த இயேசுவை உயிர்த்தெழ செய்தவரின் ஆவி உங்களுள் குடிகொண்டு இருக்கும். தம் ஆவியாலே சாவுக்குரிய உங்கள் உடல்களையும் உயிர் பெற செய்வார். நீங்கள் பாவம் செய்து செத்து போய் இருக்கலாம், எனக்கு இனி வாழ்வே கிடையாது என்கின்ற எண்ணத்தோடு இருக்கலாம், யாரும் எனக்கு உதவி செய்யவில்லையே, நான் எப்படி வாழ்வேன் என்கின்ற கண்ணீரோடும் கவலையோடும் இந்த அதிகாலையிலே நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் மனம் திருந்தவில்லை என்றால், மனம் திருந்தி கடவுளிடம் வரவில்லை என்றால் உங்களால் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க முடியாது. ஹல்லேலூயா. நீங்கள் செத்தவர்களுக்கு சமமாக இருப்பீர்கள். எனவே ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த உயிர் மூச்சியை நாம் கடவுளுடைய வழியில் பயன்படுத்த வேண்டும். அந்த ஆற்றலை கடவுள் எனக்கு கொடுத்திருக்கின்றார். வானதூதர்களுக்கு கொடுத்த பலத்தை கொடுத்திருக்கின்றார். அவரை ஆராதிப்பதற்கு பலத்தை கொடுத்திருக்கின்றார், வல்லமையை கொடுத்திருக்கின்றார், பலப்படுத்தும் ஆவியை கொடுத்திருக்கின்றார், உறுதி தரும் ஆவியை கொடுத்திருக்கின்றார். பரிசுத்த ஆவியானவரை பெந்தெகோஸ்தே நாளன்று கொடுத்தவர் இந்த நாளிலும் எனக்கு அதை கொடுத்திருக்கின்றார் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் விசுவாசமும் உங்களுக்குள் இருக்குமே என்றால் அந்த ஆவியானவர் சொல் வடிவம் எடுத்து உங்களோடு இருந்து செயலாற்றி ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்வார். பிரியமானவர்களே, அந்த கடவுளுடைய ஆவி நம்மோடு கூட இருக்க நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் நம்மை தூய்மைப்படுத்தாதபடி ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருந்தால் கடவுளில் நிலைத்திருக்க முடியாது, கடவுளுடைய வல்லமையை புரிந்து கொள்ள முடியாது. ஆண்டவர் இழந்து போன அந்த வல்லமையை திரும்ப தர உங்களை தேடி வந்திருக்கின்றார். என்னுடைய பிள்ளைகள் வல்லமை இழந்து போய் இருக்கிறார்கள். என் புன்னுடைய பிள்ளைகள் இந்த நாளிலே எல்லாவற்றையும் இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். நான் அவர்களை தேடி வந்திருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாக்கு கொடுக்கின்றார். எனவே கண்களை மூடி ஆண்டவருடைய வல்லமை புரிந்து கொண்டவர்களாய், ஆண்டவருடைய பலத்தை அறிந்து கொண்டவர்களாய் சில மணித்துளிகள் நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நாங்கள் வாழ்ந்திருக்கவும், இந்த காலை பொழுதிலே பரிசுத்தமாக இருக்கவும், இந்த காலை பொழுதிலிருந்து என் ஆண்டவர் கொடுத்த அந்த வார்த்தைகளை கேட்டு நாங்கள் என் ஆண்டவரை போற்றி புகழவும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 35வது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும் என்று பரிசுத்த ஆவியானவரை குறித்து அன்னை மரியாளிடம் வான தூதர் கபிரியேல் சொன்னதை போல இந்த நாளிலும் அதே பரிசுத்த ஆவியானவர் எங்கள் முன்பாக எங்கள் மேல் அசைவாடி கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது சுவாமி. இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் நான் தூய்மை அடைய வேண்டும், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட இருந்து செயலாற்ற வேண்டும், எனக்கு கடவுளுடைய வல்லமை மட்டும் போதும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய நம்பிக்கை வீணாகி விடாதபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அவர்களுக்கு உமது பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. அந்த பலத்தையும் வல்லமையும் அவர்கள் பெற்றுக்கொண்டு அவற்றை தவறான வழியில் பயன்படுத்தி விடாதபடி என் ஆண்டவருடைய வழியில் பயன்படுத்தி என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்தில் என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களையும் நீர் படைத்திருக்கின்றீர், அவர்களை உருவாக்கி இருக்கின்றீர். ஆண்டவரே, உமது உயிர் மூச்சு அவர்களுடைய நடுவிலே இருக்கின்றது, அவர்களுக்குள்ளே இருக்கின்றது. அவர்கள் செய்த தவறில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்து மீண்டும் பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய வல்லமையை இழந்து போன பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை திரும்ப பெற்றுக்கொள்வார்களாக. இந்த நேரத்திலும் கூட, இந்த நாளிலும் கூட நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.